தமிழகத்திலேயே மிகவும் விலை உயர்ந்த பகுதி அப்படின்னு நம்ம எதுன்னு கேட்டால், இப்போ நம்ம பார்த்துட்டுருக்கிற சென்னை கோட்டூர்புரத்தின் அருகே அமைந்துள்ள இந்த போட் கிளப் ரோடு தான். இங்கே வந்து தற்சமயம் ஒரு கிரவுண்டு நீங்கள் வாங்கணுன்னா பன்னெண்டு கோடி ரூபாய் செலவாகும். ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய பில்லியனர்ஸ், அதாவது பெரும் பணக்காரர்கள் விரும்பி வசிக்கும் இடமாகத்தான் வந்து இந்த போட் கிளப் ரோடு இருக்குது. கோட்டூர்புரம் மூப்பனார் மேம்பாலத்தின் வலது பக்கத்துலேருந்து ஆரம்பித்து சேமியர்ஸ் ரோடு வரைக்கும் நல்லா பறந்து விரிந்து இருக்கிற இடம்தான் இந்த போட் கிளப் சாலை. இந்த சாலையை பாருங்கள், எவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. இங்கு வசிக்கக்கூடிய மிக முக்கியமான கோடீஸ்வரர்களில் indiacements owner, M R F மற்றும் Murugappa group owners, Sun network owners, Appasamy real estate owner, T V S group chairman, Nita அம்பானியின் சகோதரர் என்று பட்டியல் நீண்டு கொண்டே போகும். உலக நாயகன் கமல்ஹாசனும் இங்கு ஒரு ஃப்ளாட் வாங்கியுள்ளதாக செய்தி வந்து கசிந்திருக்கு. இது வந்து மெட்ராஸ் போட் கிளப்பை சுற்றி தான் இந்த இடம் வந்து டெவலப் ஆகிருக்கு. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இந்த அடையார் நதி போகிறது இல்லையா, நம்ம கூவம்னு சொல்லுவோம். இந்த அடையார் நதியோரம் மெட்ராஸ் போட் கிளப் உருவானது. பிரிட்டிஷார் வந்து இதை உருவாக்கினாங்க. இந்த இடம் வந்து இந்தியாவின் மிகவும் பழமையான ரோயிங் கிளப் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த கிளப்பில் லாங் டேர்ம் மெம்பர்ஷிப்பாக சேரணுன்னாக்க அதுக்கு இருக்கிற ஃபீஸ் எவ்வளோ தெரியுமா? பத்து லட்சம் ரூபாய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வந்து இந்த இடத்துல சொற்பமான கட்டுமானம் தான் இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு இடம் கூட விற்பனைக்கு கிடைக்காது. அந்த அளவுக்கு ஃபுல்லாக டெவலப் ஆகிடுது. அதே மாதிரி உலகில் உள்ள அனைத்து மிக விலை உயர்ந்த கார்களின் பவனியை வந்து இந்த சாலையில் நாம் பார்க்கலாம்.
யூஎஸ், கனடா போன்ற நாடுகளில் வந்து நகர்ப்புறத்தை தாண்டி ஒட்டி உள்ள இடங்களில் வந்து பிரம்மாண்டமான தனி வீடுகள் இருக்கும், இண்டிபெண்ட் ஹவுசஸ். ஆனால் நகரின் பிரதான இடமான இந்த போட் கிளப் சாலையில் அதைவிட பன்மடங்கு பெரிதான புல்தரையோடு கூடிய வீடுகளை வந்து இங்கே நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து நாலு மணிக்கு எடுத்த வீடியோ பதிவு இது. அந்த நேரத்தில் கூட பாருங்களேன், மயான அமைதியோடு ஆட்கள் நடமாட்டமே இல்லாமல் தான் காட்சியளிக்கிறது. நம்ம வீடியோ எடுக்கிறப்ப கூட யாராவது கேள்வி கேட்டுருவாங்களோ என்ற நினைப்புடனேயே தான் வீடியோ பதிவு செய்தோம். சென்னையில் வந்து இப்படி ஒரு இடம் இருப்பதை காட்ட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு எடுக்கப்பட்டதால் இன்னாரின் பங்களா இது என்ற ஐடென்டிட்டியை வந்து நாம் தவிர்த்து விட்டோம். அதை நம்ம காட்டல. இந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கோவிட் உச்சத்தில் இருந்தபோது இந்த பகுதியில் வசிப்பவர்கள் வந்து இந்த இன்கேட் அவுட்கேட் அப்படின்னு ரெண்டு கேட்டை போட்டு பொதுமக்களோட நடமாட்டத்தை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி மாநகராட்சிக்கு வேண்டுகோள் வைத்தார்கள் என்றும், ஆனால் சென்னை மாநகராட்சி வந்து பொதுமக்கள் பயன்படுத்தும் இடத்திற்கு தடை ஏற்படுத்த முடியாது என்று கூறியதாகவும் அச்சமயம் தகவல்கள் செய்தித்தாள்களில் கசிந்தன. இந்த ரோடை பாருங்களேன், அப்படியே ரோட்டில் வந்து யாருமே இல்லை, நம்ம தனியாக நடந்து போயிட்டுருக்கோம். ஆள் அரவமே இல்லாத மாதிரி தான் இந்த இடம் இருக்குது. ஆனால் சில இடங்களில் வந்து குயில் கூவுவது, பறவைகள் சத்தம், இதெல்லாம் கேட்குறப்போ நம்மளோட நடை வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு காட்டுக்குள்ளே போகிறப்ப எப்படி நம்ம அந்த பறவைகளின் சத்தத்தை கேட்டு நடக்கிறப்ப அந்த வலி தெரியாதோ, அந்த மாதிரி இங்கேயும் வந்து அந்த நடைப்பயிற்சி செய்கிறப்போ நமக்கு அந்த சோர்வு தெரியாது. அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த குப்பை கூலன்றதே கிடையாது. நீட் அண்ட் க்ளீன் அப்படின்னா இந்த இடத்த சொல்லலாம். இந்த சாலைகளில் பார்த்தீங்கன்னா குண்டு குழியே கிடையாது. இப்போ நீங்கள் அதில் பார்த்தாலே தெரியும், நல்ல வெல் லைட் ரோட்ஸ், ரொம்ப நீட்டாக இருக்குது. இன்னொரு முக்கியமான அம்சம் என்னென்னாக்க, இந்த அவென்யூ ட்ரீஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. பச்சை பசேல்னு காட்சி அளிக்கிறது பாருங்கள். சுற்றி நிறைய மரங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது.
அதனால் இயற்கையோடு ஒன்றிய ஒரு சூழலை தான் நம்ம இங்கே பார்க்க முடியறது. அருமையான பச்சை பசேல் என்ற மரங்கள், அந்த மரத்தோடு பறவைகளின் சத்தம், இதெல்லாம் வந்து நம்மளை எங்கேயோ கொண்டு போய்டுறது. இந்த இடம் வந்து நடைப்பயிற்சிக்கு மிகவும் சிறந்த இடம். நல்லா நம்ம நடக்கிறதே சோர்வே தெரியாத மாதிரி நடக்கலாம். இது சென்னைக்கு ஒரு மகுடம்னே இந்த இடத்த சொல்லலாம். இங்கே வந்து நம்ம ரொம்ப ஃப்ளாட்டெல்லாம் நம்ம பார்க்கவே இல்லை. ஃப்ளாட்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. ஆனால் ரொம்ப வெரி எக்ஸ்பென்சிவ் ஃப்ளாட்டு கூட. நீங்கள் ஃப்ளாட்டே வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து anywhere between thirty thousand to forty thousand அப்படின்னு சொன்னாங்க. ஃப்ளாட் வந்து ரொம்ப கம்மி தான். எல்லாமே இண்டிபெண்ட் பங்களாஸ். நல்ல ஒரு கார்பெட் மாதிரி புல் தரை போட்டு அந்த இருக்கிறதே ரொம்ப அருமையாக இருக்குது. நம்ம இந்த கோட்டுப்புறம் பிரிட்ஜிலேருந்து ஆரம்பித்து அப்படியே நடந்து வந்தீங்கன்னாக்க அப்படியே சேமியர்ஸ் ரோடுக்கு வந்துடலாம். அது வரைக்கும் இது அப்படியே அந்த இடம் இருக்குது. சென்னையில் வந்து மிகவும் காஸ்ட்லியான ஃபஸ்ட்டு பிளேஸ் இது தான். நம்ம ஏற்கனவே இதை வந்து நம்ம காரில் போய் எடுத்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பட் காரில் எடுத்ததை விட இந்த மாதிரி நம்ம வாக்கிங் விலாக் பண்ணுறப்ப தான் அந்த இடங்களை வந்து நம்ம நல்லா ரசித்து எடுக்க முடியுன்ற காரணத்தினால தான் இந்த ஒரு வாக்கிங் வீடியோ எடுத்திருக்கோம். இந்த வீடியோவை அப்படியே முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு இதை பற்றி எதானா உங்களுக்கு இதோட குவாலிட்டி எப்படி இருக்குது, வீடியோவோட தரம் எப்படி இருக்குது, அதெல்லாம் பற்றி கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம இந்த மாதிரி அடுத்த வேறு இடத்துக்கு போய் வீடியோ எடுக்கிறப்ப அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா குறை இருந்தால் நம்ம திருத்திக்க முடியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா நம்ம சேனல் ரிவர்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பெல் பட்டனையும் டச் பண்ணிட்டீங்கனாக்கா இது போன்று நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் வந்து அப் அப்லோட் பண்ண உடனே உங்களை வந்து அடையும். இதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். ஒரு தடவை இந்த இடத்துல வந்து நீங்கள் இந்த இடத்த சும்மா நடந்து போய் பார்த்துட்டு வாங்க. சென்னையில் இப்படி ஒரு இடமானு நீங்களே வந்து ரொம்ப அதிசயித்து போவீர்கள். அந்த மாதிரி தான் இந்த இடம் இருக்குது. இந்த வீடியோவை அப்படியே முழுமையாக பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது. என்னோடு சேர்ந்து நீங்களும் பயணித்தமைக்காக மிக்க நன்றி. இங்கேருந்து எடுத்துன்னு வரேன் வீடியோ.
Hand camera video camera இது.